أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ما يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு உண்டாகும். அவனுடைய அருள் நமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல மனிதர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்வில் நடந்த ஈமானிய சம்பவங்கள் என்ற தொடரிலே நேற்றைய தினம் சில செய்திகளை நாங்கள் பார்த்தோம். அதே போல அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஈமானிய சம்பவங்கள் சிலதில் இன்றைய தினத்தில் சில செய்திகளை நாம் பார்க்கலாம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த தலைப்பை அவர்களுக்கு போட்டாலும் அந்த தலைப்புக்கு அவர்களுக்கு ஒரு செய்தி இருக்கும். நல்ல குணம் என்றால் அதில் ஒரு செய்தி இருக்கும். நெருங்கி பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதராக இருந்தார் என்று சொல்லி ஒரு தலைப்பு போட்டால் அதுக்கும் அவருக்கு ஒரு ஹதீஸ் இருக்கும். இப்படி என்ன ஒரு நல்ல பண்பை எடுத்தாலும் நல்ல செய்தியை சொன்னாலும் அதில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு நல்ல குணம் இருக்கும். அந்த அளவுக்கு அவர் இஸ்லாத்துக்கு முன்னால் நல்லவராக இருந்தார், இஸ்லாத்துக்கு பிறகும் நல்லவராக இருந்தார். மனித வாழ்க்கையில் பொதுவான ஒரு அடிப்படை என்று இருக்கிறது. மனிதன் என்ற ரீதியிலாக வளர்ப்பு முறையில் சில பேர் மோசமானவர்களாக இருப்பார்கள், குணம் கெட்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் இஸ்லாம் வந்து அவர்களுடைய அந்த மனதை குணத்தை செம்மைப்படுத்தி செதுக்கி நல்லவர்களாக மாற்றும். ஜாஹிலியத்தில் கர்ண கொடூரமானவர்கள் இருந்தார்கள் நபித்தோழர்களில். குர்ஆன் அவர்களுடைய உள்ளத்தை மாற்றி நல்லவர்களாக, நல்ல மனிதர்களாக, அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடியவர்களாக மாறினார்கள். இன்றைக்கும் நம்மள நிறைய பேர் இருக்கிறார்கள் பாருங்க. மார்க்கத்திற்கு முன்னாடி இஸ்லாத்தை பற்றி நன்றாக தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இருந்த மனநிலைக்கும் செயல்பாட்டுக்கும் மத்தியில இஸ்லாத்தை நல்ல முறையிலே கற்றுக்கொண்டதற்கு பிறகு செயல்பாடு மனநிலை வித்தியாசமாக இருக்கும். அல்லாஹு தாலா சொல்றான், அது மாதிரி நல்ல பண்புள்ளவர்களாக மாறுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். அப்படி அபூபக்கர் ரலி அவருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துக்கு முன்னாடியும் நல்லவராக இருந்தார்கள், இஸ்லாத்துக்கு பின்னாடி மிக மிக நல்லவர்களாக இருந்தார்.
இஸ்லாத்துக்கு முன்னாடி மோசமாக இருந்தார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு நல்லவர்களாக இருந்தார்கள் என்கிற செய்தி நிறைய பேர் நபித்தோழர்கள் பார்க்கலாம். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு முன்னாடியும் நல்ல ஒரு வளர்ப்பான ஒரு சிறந்த மனிதராக இருந்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அதைவிட மிக நல்லவராக மாறினார்கள். இது அவர்களுடைய இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பம்சம். இந்த அபூபக்கர் ரலியுடைய வாழ்க்கையில ஏராளமான செய்திகள்ல இருந்து சிலதை நேற்றைய பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கு சில செய்திகளை நம்ம பார்த்தோம் என்றால், அவர் ஒரு தோழர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவுக்காரர். அதே நேரத்தில் ஆயிஷா நாயகி, அஸ்மா ரதி அவர்கள் போன்றவர்களுக்கு தந்தையாக இருந்தார்கள். இந்த அபூபக்கர் ரதி அவர்கள் தந்தையாக இருந்து கொண்டு எப்படி நடந்தார், தந்தையாக இருந்து கொண்டு தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், இறையச்சத்தினுடைய வெளிப்பாடாக தந்தையாக இருந்து கொண்டு எவ்வாறான வடிவங்களில் அவர் செயல் வடிவத்தை கொடுத்தார் என்று நம்ம பார்க்கிற போது ஒரு செய்தியை சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பிரயாணத்தில் நாங்கள் எல்லாம் இருந்தோம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஆயிஷா ரதி அவர்களையும் அந்த பிரயாணத்தில் அழைத்து கொண்டு வந்திருந்தார்கள். அவர்கள் கழுத்திலே ஒரு கழுத்தணி, ஒரு மாலை போட்டிருந்தாங்க. அந்த மாலை அவர்களுக்கு தெரியாமல் தொலைந்து விடுகிறது, அருந்து கீழே விழுகிறது. அருந்து கீழே விழுந்த உடனே தொட்டு பார்த்திருக்கிறாங்க, மாலையை காணோம், கழுத்தணியை காணவில்லை. கழுத்தணியை காணவில்லை என்று நபியோகத்தில் சொல்ல அந்த இடத்திலே எல்லாரும் நின்ட்டாங்க. பயணத்துல போகிற போது ஏதாவது ஒரு நல்ல இடமா பார்த்து நிப்பாட்டுங்க நம்ம சொல்லுவோம். நல்ல ஒரு ஹோட்டலா பார்த்து நிப்பாட்டுங்க, பாத்ரூமுக்கு திருமுக்கு போயிட்டு வருவோம், வாஷ் பண்ணிட்டு வருவோம், நல்ல ஹோட்டல் சாப்பாடு அப்படின்னு பார்த்து நிப்பாட்டுவோம். அது கூட எப்படி தேடுவோம், இங்க நிப்பாட்டுவோமா அங்க நிப்பாட்டுவோமா என்று நாலைந்து கடைகளை தாண்டி ஒரு நல்ல இடத்துல போய் நிப்பாட்டுவோம். அது நாம பிளான் பண்ணி நிப்பாட்டுறதாக இருந்தால். இந்த பயணத்தில் எப்படி ஆகுதுன்னு சொன்னால், வளமையாக அவர்கள் ஒட்டகத்திலேயோ குதிரைகளிலேயோ பயணம் செய்து போகிற போது பாலைவனத்திலேயே ஒரு நல்ல இடங்கள், தண்ணீர் இருக்கக்கூடிய இடம், வசதியான இடம், நிழலாக இருக்கக்கூடிய இடங்கள், இது மாதிரி சில பகுதிகளை தெரிவு செய்து ஓய்வெடுப்பார்கள். ஆனால் இந்த பயணத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஆயிஷா ரதி அவர்களுடைய மாலை காணாமல் போகிறது. காணாமல் போன இடத்திலேயே நிறுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா காணாமல் போனது ஒரு இடம், நல்ல ஒரு கிணலை பார்த்து போய் நிப்பாட்டி அந்த இடத்துல போய் மாலையை தேடுவோம்னு தேட முடியாது. இந்த முள்ளாட கதையை மாதிரி தேடலாதே, நாம எந்த இடத்துல காணாம அந்த இடத்துல தான் தேடலாம். அப்ப அதே மாதிரி என்ன ஆகுதுன்னு சொன்னா, காணாமல் போன இடத்துல நிறுத்தி விடுகிறார்கள், மாலையும் தேடப்படுகிறது. நிப்பாட்டின இடத்துல என்ன பிரச்சனைன்னு சொன்னால், சஹாபாக்கள் கொண்டு வந்த அந்த தண்ணீர்கள் இருக்கிறது, தண்ணீர், உணவு, இது மாதிரி தண்ணீர்கள் எல்லாம் காலியாகி முடிந்த டைம், தண்ணீர் முடிவடைந்துட்டது. நிப்பாட்டின இடத்துல சூழலில் தண்ணியும் இல்லை.
ஒரு நெருக்கடியான ஒரு நிலையாக இருந்துச்சு. மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க, என்ன இது, எப்படிப்பட்ட ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் நிப்பாட்டினாங்களா அல்லது நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலையாண்டு பார்த்தா நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலை, நிறுத்த வேண்டிய சூழ்நிலை. காரணம் யாரு? ஆயிஷா, அபூபக்கரின் மகள் ஆயிஷா. இந்த நிலைக்கு காரணம் அது. அப்ப இதுல மாலை அருந்து போய் மக்களுக்கு தண்ணி இல்லாத இடம், தண்ணி மக்கள் கையிலேயும் இல்லை. மக்கள் எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, முணங்க ஆரம்பிக்கிறாங்க. பொதுவா அப்படித்தானே, பயணம் போறோம், உதாரணம் புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். பயணம் போறோம், கொஞ்சம் நிறுத்தட்டாமண்ணா, அந்த மகனுக்கு கொஞ்சம் சக்தி வர மாதிரி இருக்கான். ஒரு தரம் நிப்பாட்டுவோம், ரெண்டு தரம் நிப்பாட்டுவோம், ஆனா அவரும் கொஞ்சம் நிப்பாட்டுறான், சாமான் கொஞ்சம் வாங்கணுமா, ஈன கடையில கொஞ்சம் நிப்பாட்டுங்க. உடனே உள்ளுகிற என்ன ஆயிரும், வெறி வந்துடும். என்ன இது, ஒரே போறண்டா போய் மொத்தமா போயிட்டு வாங்களேன், ஒரு இடத்துல போய் தேடிட்டு அங்க நிப்பாடு இங்க நிப்பாடுங்க, வீட்டுல போய் சேர்ற இல்லையா என்று நமக்கு வருமே கோபம். இதே மாதிரி சஹாபாக்களுக்கு என்ன வருதுன்னா ஒரு முணங்கல், ஒரு சங்கடம் ஏற்படுகிறது. ஆயிஷா நாயகியை பற்றி என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் ரசூல்லாட்ட போய் சொல்லிட்டு இருக்க முடியாது, விடுப்பா அதெல்லாம் ஒரு மேட்டரான்னு சொல்லி ரசூல்லா தட்டி கழிச்சிருவாங்க. யாரிடத்துல போய் சொல்கிறார்கள் என்று சொன்னால் தந்தை அபூபக்கர் அவர்கள்ட்ட போய் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? போய் சொல்றாங்க வந்து, நாங்க இப்ப நிறுத்தப்பட்டிருப்பதற்கு காரணம் ஆயிஷா. ஏன் நிறுத்தி இருக்கிறோம்? மாலை காணாம போனுச்சு, தண்ணி இல்லை பெண்கள்கிட்ட, இந்த இடத்திலும் தண்ணி இல்லை, என்ன ஒரு சங்கடமான சூழ்நிலை என்று சொல்கிறார்கள். ஃபஅத்தன்னாஸ், மக்கள் வந்தார்கள். இலா அபூபக்கர் சித்திக், அபூபக்கர் சித்திக் அவர்களிடத்திலே வந்து ஃபகாலு, அவர்கள் சொன்னார்கள், அலா தரா மா சனஅத் ஆயிஷா, ஆயிஷா என்ன காரியம் செய்திருக்கிறார் என்று சொல்லி உங்களுக்கு தெரியுமா? பத்த வச்சு விடுறாங்க. அவங்கள்ட்ட இருக்க வெறுப்பு வந்து என்ன செய்றாங்க, பத்த வைத்து விடுகிறார்கள். அப்ப சொல்லிட்டு சொல்றாங்க, அகாமத் பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்னாஸ், மக்களை இந்த இடத்தில் நிறுத்தி விட்டார்கள், அதே மாதிரி ரசூலுல்லாஹையும் இந்த இடத்தில் நிறுத்தி விட்டார்கள். வலைசு அலா மாயின் வலைச மஅஹும் மாஉன், அவர்களிடத்திலும் தண்ணீர் இல்லை, இந்த சூழலிலும் தண்ணீர் இல்லை, என்ன காரியத்தை ஆயிஷா செய்து விட்டார்கள். அபூபக்கர் கோபம் வருது. கோபம் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு தந்தை எப்படி கண்டிக்கிறார்னு சொல்லி பாருங்க. என்ன காரியத்தை செஞ்சுட்டு வந்திருக்கிறாய், இந்த இடத்துல மக்களை ஒரு சங்கடத்துக்குள்ளாக்கி இருக்கிறே இல்லையா ஆயிஷாவே என்று ஆயிஷா நாயிட்ட வந்து சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயிட்ட மடியில படுத்துட்டு இருக்கிறாங்க தலையை வச்சு. ரசூலுல்லாவுக்கும் கேட்காத மாதிரி ஆயிஷா நாயகிக்கு வந்து எப்படி தண்டனை கொடுக்குறாங்கன்னு சொன்னா, அபூபக்கர் அவருடைய கையை எடுத்து வந்து ஆயிஷா நாயுடு இடுப்புல குத்துறாங்க. என்ன காரியத்தை செய்து விட்டு இருக்கிறாய், கவனமா இருக்கிற இல்லையா, அதுல எல்லாம் மாலை காணாம போறது, அது காணாம போறது, மக்கள் பிரயாணத்தில் இருக்கிறோம், நீ செஞ்சுக்கிற வேலையால மக்களுக்கு தண்ணீர் இல்லை, அவங்கள்ட்ட தண்ணீர் இல்லை, ஒரு நெருக்கடியான சூழ்நிலையாக இருக்கிறதுன்னு சொல்லி கவனமாக இரு மகளே என்பதை சுட்டி காட்டுவதற்காக வயிற்றுல ஒரு குத்து என்ன செய்றாங்க, போடுகிறார்கள். நான் அசைந்து கொடுக்க முடியாத சூழ்நிலையாக இருந்தது. காரணம் என்ன? என் மடியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்துக் கொண்டிருந்தார்கள் என்கிற செய்தியை ஹதீஸ்கள்ல அறிவிக்கிறார்கள், செய்தியாக சொல்கிறார்கள். அப்போ அபூபக்கர் அவர்கள், உடுப்பா ரசூலுல்லாஹ்வோட மனைவி தானே, என் மகளாக இருக்கட்டும், ரசூலுல்லாஹ்வோட மனைவியை உனக்கு நாம கனவு போறது இல்லையா, காணத்து போறது இல்லையா, எல்லாருக்கும் வாரதுதான் சொல்லி சொல்லாம என்னதான் மகளாக இருந்தாலும் ஒரு கவனக்குறைவு ஏற்பட்டது பிழைதான், நான் போய் சொல்றேன்னு கண்டிக்கக்கூடிய ஒருவராக இந்த அபூபக்கர் ரதி அவர்கள் இருந்தார்கள். அதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்குது. அபூபக்கர் ரதி அவருடைய மகள் ஆயிஷா ரதி அவர்களும் ஜைனப் ரதி அவர்களும் வாக்குவாதம் போகிறது. ரெண்டு பேரும் மனைவி. வாக்குவாதம் எந்த அளவுக்கு போகுதுன்னு சொன்னா, பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வாங்கன்னு அதான் விடுக்கப்படுகிறது. பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வாங்கன்னு சொல்லி அதான் விடுக்கப்படுகிறது. அதான் சொல்லப்பட்டதற்கு பிறகும் இந்த வாக்குவாதம் நீடித்துக் கொண்டே போகிறது. ரெண்டு பேரும் நிறுத்தின பாடாக இல்லை. அபூபக்கர் ரதி அவர்கள் வந்து சத்தத்தை எல்லாம் கேட்டுட்டு சொல்றாங்க, இவர்கள் ரெண்டு பேருடைய வாயிலை மண்ணை தூவிட்டு நீங்க முதல்ல பள்ளிக்கு வாங்க எங்கிறாங்க, அப்புறம் வந்து இவட கதையை பார்ப்போம் என்கிற மாதிரி என்ன சொல்றாருன்னா, இவளுகளுக்கு நீங்க வந்து டைம் கொடுத்து பேசிட்டு இருக்காம மண்ணை தூவி போட்டுட்டு பள்ளிக்கு வந்து முதல்ல தொழுகை நடத்துங்க என்று சொல்கிறார்கள். சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அதனால நீங்க இதை விட்டுட்டு நீங்க வாங்கன்னு சொல்றாங்க. இப்ப அபூபக்கர் ரதி அவர்களுக்கு இந்த சத்தம் கேட்டு இப்படி சொல்லிவிட்டு போனதை உணர்ந்த ஆயிஷா ரதி அவர்கள் தன் தந்தையை பற்றி தெரியுங்கிறதுனால உடனே சொல்கிறார்கள். ஹதீஸ்ல ஜைனப் ரதி அவர்கள்ட்ட அவர்கிட்ட சொல்கிறார்கள், அந்த இடத்துல வாப்பா தொலை போயிருக்காரு, இப்ப பதட்டம், ரோட்ல வாப்பா கண்டாரு, ஊட்ட வந்து என்ன பின்னி எடுக்க போறாரோன்னு ஒரு மகன் இன்றைக்கு பயப்படுவானே. இதே மாதிரி ஆயிஷா நான் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, ஏசிட்டு போயிருக்காரு, திட்டி விட்டு போயிருக்கிறாரு, போயிட்டு வந்தவர் என்ன செய்ய போறாருன்னு சொன்னால் என்னை கடுமையாக திட்டுவார் பாருங்க என்று சொல்லி முன்கூட்டியே என்ன செய்யறாங்க சொல்கிறார்கள். தந்தையை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அபூபக்கர் அவர்கள் தொழுகையை முடித்து விட்டார்கள். தொழுகையை முடித்து விட்டு வந்து கடும் சொற்களால் என்ன செய்தார்கள், திட்டினார்கள். இப்படியா நடந்து கொள்கிறாய், என்ன நீ நடந்து கொள்கிற விதம், ரசூலுல்லாவுக்கு முன்னாடி நீ நடந்து கொள்கிற விதம் சரியா இது மகளே என்று கடுமையாக என்ன செய்கிறார்கள், கடும் சொற்களால் திட்டினார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். இது மாதிரி நிறைய சம்பவங்கள் அபூபக்கர் ரதி அவர்கள் ஒரு தந்தையாக இருந்து தன் மகளை கண்டித்ததை பார்க்கிறோம். ஆனா இன்றைக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு சொன்னா, செல்லம், செல்ல புள்ள, அது அவ சின்ன புள்ள அப்படித்தான் செய்வா, ஏன்டா மகளுக்கு தெரியாத விருப்பங்களா, அவள் படிக்காத படிப்புகளா, அவளை விடுங்க அவனோட பாட்டுலன்றாங்க. கடைசியா இன்னொருத்தனோட விட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். மகளுக்கு செல்லம் கொடுத்து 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 மார்க்க அறிவை கொடுக்காமல் கடைசியாக என்ன வேணாலும் செய்யட்டும் என்கிற லெவல்ல என்ன செய்து போறாங்க, மார்க்க கல்வி கொடுக்காம போகிறது. கண்டிக்க வேண்டிய இடத்துல இன்றைக்கு என்ன செய்வதில்லை, கண்டிப்பதில்லை. அங்க இங்கன்னு சொல்லி சீரழியக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே மாதிரி பாருங்க, ஒரு முறை ரசூலுல்லாஹ்வை சூழ மனைவிமார்கள் எல்லாம் அப்படியே இருந்து பட்ஜெட் பிரச்சனை போகுது. பார்லிமெண்ட்ல போற மாதிரி காசு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கிறது. எனக்கு போதாது, வருமானம் போதாது, எனக்கு போதாது என்று ஹப்சா ரதி அவர்கள், ஆயிஷா ரதி அவர்கள், இப்படி எல்லா நபி தோழிகளும் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களும் ரசூலுல்லாஹ்வை சூழ ஒண்டை வச்சுக்கிட்டு பெரிய பாடுன்னு சொல்லுவோம் எல்லாரும். ஏன் பொருளாதாரம் கொடுக்கறதே பெரிய பாடு, இதுல வேற அதை வாங்கித்தாங்க இதை வாங்கித்தாங்கன்னு சொல்லும் போதே ஐயா கல்யாணமே முடிக்காம இருந்திருக்கலாமேன்னு சொல்லுவோம். ஏன் பேசாம ஒரு கல்யாணம் முடிக்காம காலம் கடத்திருக்கலாமே என்று சொல்லுவோம். எதுக்கு? ஒரு வரவு செலவு பிரச்சனைக்கேயே. இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறக்குறைய 7-8 மனைவிமார் ஒரே டைம்ல இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இந்த ஆன்மீக தலைவராக இருந்தும் வேலையை பார்க்க வேண்டியிருந்துச்சு, இந்த மனைவிமார்களுடைய பிரச்சனையும் பார்க்க வேண்டியிருந்துச்சு. சூழ இருந்துட்டு எல்லாரும் சொன்னா எப்படி இருக்கும்? ஒருத்தர் சொல்லும் போதே தலை இடிக்கும். இதுல எல்லோரும் சேர்ந்து சொல்லும் போது ரசூலுல்லாஹ்வுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் சும்மா யோசிச்சு பண்ணி பாருங்க. அபூபக்கர் ரலி அவர்களும் அந்த இடத்துல இருக்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த இடத்துல இருக்கிறார்கள். இப்போ ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை பார்த்த அபூபக்கர் ரலி அவர்கள் உடனே சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை சிரிக்க வைக்க நான் ஒரு நகைச்சுவை சொல்லட்டுமா என்று கேட்கிறார். அதான் எப்படிப்பட்ட ஒரு மனிதன் பாருங்களேன். ரசூலுல்லாஹ் என்ன பட்டா நமக்கு என்னப்பா, கட்டி கொடுத்தாச்சு, கட்டி கொடுத்து அனுப்பியாச்சு, மகள் என்ன பாடுபடுத்தினாலும் பரவாயில்ல, மருமகனை என்ன வேணாலும் செய்யட்டும் என்று நினைப்பதை விட ரசூலுல்லாஹ்வுடைய முகபாவனை மாறுவதும் அவர்கள் ஏதோ சங்கடத்துக்குள்ளாகுவதையும் அவர்கள் மனக்கஷ்டம் ஏற்படுவதையும் அறிந்து கொண்டு ஒரு தந்தை சொல்கிறார் அந்த இடத்துல, நான் ஒரு சிரிப்பு வார மாதிரி ஒரு நகைச்சுவை சொல்லட்டுமா என்று சொல்லி கேட்கிறார்கள். அது எப்படி சொல்கிறார்கள் நான் சொல்லிட்டு, என்னுடைய மனைவி பொருளாதாரம் போதாது என்று என்னிடத்திலே முறையிட்டுக் கொண்டிருந்தால், அப்படி முறையிடுகிற போது அவளுடைய கழுத்திலேயே நான் ஓங்கி அடித்தால் நீங்கள் என்ன நினைப்பீர்கள் யார சொல்லலா என்று கேட்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்கிறார்கள், என் மனைவி பொருளாதாரம் போதாது போதாது என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அவள் கழுத்திலேயே நான் ஓங்கி ஒரு அடி அடித்தால் நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று சொல்லி கேட்கிறார்கள் ரசூலுல்லாட்ட. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனநிலை மாறி சிரிக்க ஆரம்பிக்கிறார்கள். உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதோ இருக்கிறார்களே, இவர்களும் அதே பிரச்சனையை தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆயிஷாவாக இருக்கட்டும், ஹப்சாவாக இருக்கட்டும், எல்லாரும் என்ன பிரச்சனை கொண்டு வந்திருக்கிறாங்க? காசு போதா, வருமானம் போதாது என்கிற பிரச்சனையை தான் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே தந்தை என்ன செய்கிறார்? உடனே பாய்கிறார். தந்தை பாய்கிறார். அபூபக்கர் அவர்கள் பாய்ந்து ஆயிஷா நாயகி கிட்ட போய் கழுத்திலேயே கொண்டு வைப்பதற்காக போகிறார்கள். அபூபக்கர் அதிக கோபம் வருதுண்டா, பக்கத்துல யார் இருந்தவர்? உமர் ரலியல்லாஹு அவர்கள். அவரும் பாஞ்சி ஹப்சா ரதி அவர்களுடைய கழுத்தில் அடிப்பதற்காக வேண்டி பாய்ந்து முற்பட்டு விட்டு சொல்கிறார்கள், என்னப்பா நீங்கெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் இல்லாததை ஏன்பா கேட்குறீங்க என்று சொல்லி இவர்கள் பேசினார்கள். பேசும்போது அவர்கள் சொன்னார்கள், மனைவிமார்கள், இனிமேல் நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களிடத்தில் இல்லாததை கேட்க மாட்டோம் என்றாங்க. ஆயிஷா நாயகி மற்ற நபித்தோழிகள், இனிமேல் நாங்கள் அந்த கஷ்டத்தை கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி என்ன செய்றாங்க, அவர்கள் தாங்கள் செய்ததை நினைத்து வருந்துகிறார்கள். அப்ப இந்த கஷ்டங்கள் இந்த சூழ்நிலையில கூட மனநிலைகளை புரிந்து கொண்டு ஒரு மாமாவாகவும் சரி, ஒரு தந்தையாகவும் சரி, ஒரு தோழராகவும் சரி, ஒரு நண்பராகவும் சரி, ரசூலுல்லாஹ்விடத்திலே எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம். இது நீங்க வர படத்துல வந்து ஒரு வார கற்பனையோ கற்பனையில் உருவாக்கப்பட்ட ஒரு செய்தியோ அல்ல.
உண்மையிலேயே ரசூலுல்லாவுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள். ஒரு மனிதர் இப்படி புனிதராக இருந்திருக்கிறார், தன்னுடைய வாழ்க்கையில் இறை தூதருக்காகவே தன்னை அர்ப்பணித்திருக்கிறார், இஸ்லாத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்திருக்கிறார் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அப்ப இந்த நபித்தோழர்களை தான் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், நான் பொருந்தி கொண்டு விட்டேன், இவர்களை நான் பொருந்தி கொண்டு விட்டேன், என்னுடைய தோழர்களை திட்டாதீர்கள். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு விசாரணை நடத்தி நான் அவருக்கு எதிராக தீர்ப்பு சொல்ல போகிறேன் என்கிற அளவுக்கு இன்னைக்கு என்ன செய்றாங்க, சில பேர் கிளம்பி இருப்பதை கூட பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு பிடித்த தோழர் அபூபக்கர், எனக்கு பிடித்த தோழர் உமர், எனக்கு பிடித்த தோழர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், எனக்கு பிடித்த தோழர் உஸ்மான், இவர்களெல்லாம் அல்லாஹு தாலா மேன்மைப்படுத்தி இருக்கிறான். இந்த மேன்மைப்படுத்திய தோழர்களை ஒரு சில வாழ்நாளில் தனிப்பட்ட ரீதியில் மனிதர் என்ற ரீதியில் ஏற்பட்ட குறைகளை பேசி அந்த தோழர்களை இழிவுபடுத்தவோ, மக்கள் மத்தியிலே அலி என்று சொன்னாலே ஒரு பயங்கரமான அலியா, இதெல்லாம் ஒரு ஆளு என்கிற சூழ்நிலையிலே விமர்சிக்க கூடாது, பேசக்கூடாது. அலி மனிதர் என்ற ரீதியில தவறு இருக்குதான், ஆனா அது தாண்டி அவருடைய பண்புகளையும் இஸ்லாமிய பற்றையும் பார்க்கும்போது நாமெல்லாம் ஒரு மனிதர்கள் ரசூலுல்லாவை பின்பற்றக்கூடியவர்களா அல்லது அவர்கள் பின்பற்றக்கூடியவர்களா என்று பார்த்தா அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு உயர்ந்து விட்டார்கள் என்கிற அளவுல தான் பேச்சு இருக்கணும். அவர் பிளான் பண்ணாரு, இவர் திட்டம் போட்டாரு என்று அந்த இழிவுபடுத்தலோ மட்டம் தட்டலோ நபித்தோழர் விஷயத்தில் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. சாதாரண மனிதர் விஷயத்தில் இருக்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான். இதே இது எதுல இருக்கக்கூடாது, சஹாபாக்கள் விஷயத்திலும் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது சும்மா எல்லாம் இல்லை, சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய அல்லாஹ்வின் மீது பற்றை எதிர்பார்த்தவர்களாக, மார்க்க பற்றை எதிர்பார்த்தவர்களாக தான் செயல்பட்டார்கள். சும்மா ஏனோ தானோட எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போயிருக்கலாம், நம்ம தான் சொர்க்கவாதியே. இப்ப உங்களை யாராவது ஒருவரை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, இப்ராஹிம் இதுக்குள் இருக்கக்கூடிய இப்ராஹிமே, இப்ராஹிம் ஃபில் ஜன்னா, முஹம்மதே இதில் இருக்கும் முகமதே, முஹம்மது ஃபில் ஜன்னா என்று சொன்னா என்ன செய்வீங்க? எப்படி இருக்கும் இன்னைக்கு? நம்ம தான் ஆல்ரெடி தெரிவு செய்யப்பட்டாச்சே, இனிமேல் நாம் என்ன பாவத்தை செய்தால் என்ன, என்ன குற்றத்தை செய்தால் என்ன? பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் பத்ர் யுத்த களத்திலே யார் யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்களுடைய இனிமேல் செய்கிற பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். மரத்தடியிலே யாரெல்லாம் ஒப்பந்தம் செய்து கொண்டார்களோ அவர்களுடைய முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டான் அல்லாஹு தாலா என்று சொன்னதற்கு பிறகு எண்ணப்பட்ட சில தவறுகள் தான் அந்த நபி தோழர்கள்ட்ட கண்டோமே ஒழிய, மற்றும்படிக்கும் இதே பதவி இதே பொசிஷன் நம்மகிட்ட கொடுக்கப்பட்டிருந்தா கிடந்த பாவத்தை எல்லாம் செஞ்சிருப்போம் போல. ஏன்னா நம்முடைய சூழ்நிலை அப்படித்தான் இருக்குது. அல்லாஹ் தான் மன்னிப்பானாமே, அல்லாஹ் தான் மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டானே, இது பாவமா, இது பாவமா? இன்னைக்கு பாவத்தை செஞ்சிட்டு இது பாவமா, அதுக்கு என்ன பாவம் இல்லையே, நான் என்ன செஞ்சேன், என் உள்ளத்துக்கு தான் தெரியும், எதையெல்லாம் பேசிக்கிட்டு இன்னைக்கு என்ன செய்யறான், பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நபி தோழர்களை பார்த்தீங்கன்னா பாவத்தையும் நரகத்தையும் அவர்கள் மிக வெறுத்தவர்களாக, உலகத்திலே நன்மையையும் இறை தூதரின் இறைவனுடைய திருப்தியை மட்டும் பார்த்து செயல்பட்டவர்களாக இருந்ததை பார்க்கிறோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டை கடந்து போகிறார்கள். வீட்டுக்குள்ள வாரத்துக்கு அனுமதி கேட்கிறார்கள். அதை அறிவிக்கிறாங்க. இஸ்தாதன அபூபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அனுமதி கேட்டார்கள். அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருவதற்கு அனுமதி கேட்டார்கள்.
உள்ள வாரத்துக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கேட்கிறார்கள். இந்த டைம் என்ன நடக்குதுன்னு சொன்னா, ரசூலுல்லாவுக்கும் ஆயிஷா நாயக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் போய் கொண்டிருக்கிறது. ஆயிஷா நாயகி சத்தம் தான் உயர்ந்தே ஒழிய, எப்பயுமே எல்லா வீட்லயும் இருக்கிற மாதிரி தானே, கணவனை விட மனைவி சத்தம் தான் உயர்ந்து போகிறது. உயர்ந்து போன உடனே ரசூலுல்லாவுடைய சத்தம் என்ன செய்கிறது? குறைகிறது, குறைந்திருக்கிறது. வசமிஅ சவுத்த ஆயிஷா ஆலியன், எந்த அளவுக்கு நான் செய்தி அறிவிக்கிறார்கள், ஆயிஷா நாயகுடைய சத்தம் மிக உயர்ந்ததாக கேட்டது. அப்பதான் கேட்கிறேன் அபூபக்கர் ஃபர்ஸ்ட் ஆதன அபூபக்கர் அவர்கள் உள்ள வாரத்துக்கு அனுமதி கேட்கிறார்கள். தன்னுடைய மகளினுடைய சத்தம் உயர்ந்திருப்பதையும் கேட்கிறார்கள் காதால். கேட்ட உடனே எப்படி இருக்கும், உள்ளுக்கு வாரத்துக்கு அனுமதியும் கொடுக்கிறார்கள். அனுமதி கொடுத்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடியா நீ சத்தத்தை உயர்த்துகிறாய் என்று சொல்லி, அவங்களாம் எவ்வளவு பண்பா நடக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னுக்கு அதிகம் பேச மாட்டார்கள், சத்தத்தை உயர்த்த மாட்டார்கள் தோழர்கள். என்னடாண்டா அபூபக்கர் மகளா பாப்பா ஒழுக்கமா இப்படி எல்லாம் சத்தத்தை உயர்த்தாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நீங்க என்னடாண்டா இப்படி தாறுமாற சத்தத்தை உயர்த்துகிறீர்களே என்கிற அந்த தோரணையில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, திரும்பியும் அடிப்பதற்காக என்ன செய்யறாங்க, பாய்கிறார்கள். பாஞ்சி முற்படுகிற போது ரசூலுல்லாஹ் இடையில உள்ளுக்கு குறுக்கால பாய்றாங்க. குறுக்கால பாஞ்சு தடுக்கிறாங்க. இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்க. நம்ம என்ன செய்வோம், மாமா அதோ ஒரு கதவு பொல்லு, அந்த கதவு பொல்லை எடுத்து நீங்க சாத்தி விட்டு போங்க. எப்ப பார்த்தாலும் நொய் நொய் நொய், காசு காசு காசு, உடுப்பு இல்லை, அது இல்லை, எனக்கு வாங்க வேண்டிய எத்தனையோ இருக்கிறது, என்னத்தை தான் நீங்க வாங்கி தந்திருக்கிறீங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறா மாமா. அப்படிங்கிற ஒரு மாமா நமக்கு கிடைச்சா சாத்திட்டே போங்க, நான் கண்ணையும் காதையும் பொத்திக்கிறேன், உசுரை மட்டும் வச்சுட்டு போங்கன்னு சொல்லுவோம். ஏன்? நம்முடைய மனநிலை எப்படி. ஆனா எவ்வளவு சத்தம் போட்டும் கூட, எவ்வளவு சத்தம் போட்டும் கூட, கஷ்டத்தை கொடுத்தும் கூட, சத்தம் உயர்ந்த நிலையிலும் கூட பாய்ந்து அடிப்பதற்காக அபூபக்கர் அவர்கள் அடிக்கிறேன்னா தூக்கி அடிக்கிறதுக்கு இல்லை, ஒரு கண்டிக்கிற மாதிரி கிட்ட போகிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் குறுக்கால பாஞ்சி தடுத்து நிறுத்துகிறார்கள். இப்ப என்ன செய்வோம்? பொதுவா மகனை என்ன செய்வோம், பொது ஆட்கள் இருக்கிறதுக்காக வேண்டி அடிக்கிறதுக்காக முற்படுவோம். இல்ல இல்ல விடுங்க என்று சொன்ன உடனே என்ன செய்வோம், நல்ல காலம் அந்த ஆள் விட சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம அடிக்காம தப்புவோம். ஆனா இவர் உண்மையிலேயே அபூபக்கர் அவர்கள் தண்டிப்பதற்காகத்தான் பாய்கிறார்கள். பாய்ந்த போது ரசூலுல்லாஹ் தடுக்கும் போது ரசூலுல்லாஹ் அந்த அந்த சப்ஜெக்ட் அந்த நிகழ்வுக்காக அபூபக்கர் அவர்கள் கோபம் வருகிறது. நான் கண்டிக்க போறேன், அதை தடுக்கிறாரே முகம்மது என்று கோபம் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கோபத்துடன் வீட்டை விட்டு வெளியிறங்கி போகிறார்கள். அபூபக்கர் ரலி அவர்கள் வீட்டை விட்டு வெளியிறங்கி போகிறார்கள். சில நாட்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டு பக்கமே வரவில்லை. அதை ரசூலுல்லாஹ் எப்படின்னா எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. பாய்ந்து அடிக்க முற்படுகிற போது ரசூலுல்லாஹ் தடுத்து விட்டு நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த சண்டை வந்த நேரத்திலே மனைவி மூஞ்சே பார்க்க மாட்டோம். தடுத்தாலும் கூட மனைவி மூஞ்சே பார்க்க மாட்டோம். நீ கத்துற கத்து வைக்க உனக்கு விட்டுருக்கணும், பேசாம வந்தாலும் வெளுத்துட்டு சரி போயிட்டு இருக்கணும்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா தடுத்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, பாத்தியா அந்த மனிதரை உன்னை அடிக்க விடாமல் நான் தடுத்தேன் பாத்தியா என்று சொல்லி ஆயிஷா நாயகிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்றாங்க? கோபத்தோடு போனவர்கள் சில நாட்களாக வீட்டு பக்கமே வரவில்லை. ஒரு நாள் நானும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணைந்தவர்களாக பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த நிலையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் எங்களை கண்டார்கள். கண்டுவிட்டு உள்ள வாரத்துக்கு அனுமதி கேட்டு, நீங்கள் சண்டை பிடித்துக் கொண்டிருக்கிற போதும் நான் உங்களிடத்திலே கலந்து கொண்டேன், அதே போல நீங்கள் இணைந்து கொண்டிருக்கிற கூடிய இந்த சூழ்நிலையிலும் நான் உங்களிடத்திலே இணைந்து கொள்ளலாமா என்று கேட்கிறார்கள். கேட்டவுடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வாரும் அபூபக்கரே வாரும், உங்களுக்கு இல்லாத இடமா என்று சொல்லி அரவணைத்து கொண்டார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அப்போ இது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சிறந்த தந்தையாக, ஒரு தந்தை எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற செய்தியை நீங்கள் பார்க்கலாம். இது மாதிரி இந்த செய்தி மட்டுமல்ல, இது வல்லாம ஆயிஷா நாயகி அவர்களை எப்படியெல்லாம் அவர்கள் வந்து வழி நடத்தினார்கள், மகளை எப்படியெல்லாம் உருவாக்கினார்கள் என்பதற்கு உண்டான எத்தனையோ செய்திகளை நீங்க குர்ஆனை ஹதீஸை புரட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா ஏராளமான செய்திகள் நுணுக்கமாக வேற வேற கோணத்துல கூட யோசிச்சா கூட எந்த அளவுக்கு அவங்க சொன்னாங்க, எந்த அளவுக்கு வளர்ப்பு இருந்துச்சு, எந்த அளவுக்கு அவர்கள்ட்ட பக்குவப்படுத்தி சொன்னார்கள் என்கிற செய்தியெல்லாம் என்ன செய்யும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் அபூபக்கர் ரலியல்லாஹு வாழ்க்கையில இன்னும் என்னென்ன செய்திகள், நன்மையான விஷயங்களை கலந்து கொள்ள சம்பவம் நடந்திருக்கிறது, என்னென்ன சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது, ஈமானிய சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்தில் பார்க்கலாம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.